கோட்டை விட்ட mk.stalin, சிபிஐயால் ஆபத்தில் சிக்கிய திமுக. 2026 தேர்தலுக்கு வேட்டு வைக்கப் போகும் விவகாரம். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin Senthil பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்தபோது தொட்டுப்பார் சீண்டிப்பார் என்றெல்லாம் வீடியோ வெளியிட்டார். அதோடு மேற்கு வங்காள முதலமைச்சர் மம்தா பானர்ஜியை போன்ற தமிழ்நாட்டுக்குள் சிபிஐ வருவதற்கு அனுமதி இல்லை, அப்படி வந்தாலும் எங்களிடத்தில் அனுமதி வாங்க வேண்டும் என்ற ஒரு தடை போட்டார். அதன் காரணமாகவே அதையடுத்து தமிழ்நாட்டுக்குள் சிபிஐ வருவது குறைந்து போனது. என்றாலும் அமலாக்கத்துறை அவ்வப்போது அதிரடியாக களமிறக்கப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது karur சம்பவத்தில் mk.stalin போட்டு வைத்திருந்த தடைகளையெல்லாம் மீறி அதிரடியாக சிபிஐ தமிழ்நாட்டுக்குள் வந்திருக்கிறது. அதுவும் உச்சநீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவின் பேரில் என்பதால் திமுகவுக்கு பல சிக்கல்கள் வரப்போவதாக அரசியல் வட்டாரங்களில் ஒரு பரபரப்பு செய்தி வெளியாக இருக்கிறது. அதாவது சிபிஐ தமிழ்நாட்டுக்குள் வந்துவிடக் கூடாது என்பதற்காகவே கரூரில் உயிரிழந்த 41 பேரின் உடலை ஒரே நாளில் பிரேத பரிசோதனை செய்து ஒரு நபர் ஆணையத்தை களமிறக்கினார் mk.stalin. ஆனால் அதையடுத்து அவர் செய்த மிகப்பெரிய தவறு உயர்நீதிமன்றத்தின் மூலம் SID என்கிற சிறப்பு விசாரணை குழுவை அமைத்ததுதான். முக்கியமாக தமிழக வெற்றிக் கழகம் மட்டுமின்றி பாஜக எம்பிகள் குழுவும் இந்த karur விவகாரத்தை உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வார்கள் என்கிற பயம் திமுகவுக்கு இருந்தது. அதனால்தான் இதில் அவர் வேக வேகமாக செயல்பட்டார். ஆனபோதிலும் SID விசாரணையை நடத்தாமல் அவர் சிபிசிஐடி விசாரணை நடத்தியிருந்தால் கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்க மாட்டார்கள். ஆனால் mk.stalin தமிழக காவல்துறை வைத்து தன்னால் விசாரணை நடத்த முடியும் என்று சிபிஐ விசாரணையை தடுத்து விடலாம் என்று நினைத்திருக்கிறார். குறிப்பாக சமீப காலமாக திமுகவுக்கு சாதகமான தீர்ப்புகளை உச்சநீதிமன்றம் சொல்லி வருவதால் தனது நடவடிக்கைக்கு அவர்கள் ஆதரவு தெரிவிப்பார்கள் என்றுதான் அவர் ஒரு கணக்கு போட்டார். ஆனால் இதில் உச்சநீதிமன்றம் வேறு கோணத்தில் யோசித்து விட்டது. குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகம் மட்டுமின்றி பாஜக எம்பிகளும் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார்கள். அதில் karur சம்பவம் குறித்து பல அதிர்ச்சி தரும் ஆதாரங்களையும் வீடியோ வாயிலாக தெரிவித்திருக்கிறார்கள். அந்த ஆதாரத்தில் இந்த சம்பவத்தை karur காவல்துறையை வைத்து நிகழ்த்தி இருக்கிறார்கள். இதன் பின்னணியில் அரசியல் உள்ளது என்று சுட்டிக்காட்டியுள்ளார்களாம். அதனால்தான் தமிழக காவல்துறையை வைத்து இந்த வழக்கை விசாரித்தால் கண்டிப்பாக இதில் உண்மை வெளிவராது என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் SID விசாரணைக்கு தடை போட்டதோடு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டிருக்கிறார்கள். அதோடு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை குழுவும் அமைத்துள்ளார்கள். அதனால் இந்த விஷயத்தில் திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு வரப்போகிறது. காரணம், கரூரில் ஏராளமான குண்டர்களை கூட்டத்துக்குள் கொண்டு வந்து விட்டார்கள். திட்டமிட்டே இந்த கூட்ட நெரிசல் ஏற்படுத்தப்பட்டது என்று உயிரிழந்தவர்களின் குடும்பத்தை சார்ந்த பலரும் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த மனுக்களை தான் திமுக போலி மனுக்கள், தமிழக வெற்றிக் கழகத்தினர் மோசடியாக இதை தாங்களே எழுதி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி இதை மடைமாற்ற நினைத்தார்கள். ஆனால் உச்சநீதிமன்றமோ அதை நாங்கள் விசாரணையில் தெரிந்து கொள்கிறோம், உண்மையிலேயே அவர்கள் இதை செய்திருந்தால் அதற்கு அவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும் என்று திமுகவுக்கு எதிர்கருத்து சொல்லிவிட்டார்கள். அதோடு இந்த karur சம்பவத்தில் தற்போது திமுகவினர் சுப்ரீம் கோர்ட்டையும் சிபிஐயும் வசைப்பாடுகிறார்கள். அதாவது தங்களுக்கு எதிரான தீர்ப்பு வந்துவிட்டதா, இது பாஜகவின் சூழ்ச்சியா என்பது போன்று திமுக ஒரு மோசமான அரசியல் செய்கிறது. தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்தால் உச்சநீதிமன்றத்தை போற்ற வேண்டியது, எதிரான தீர்ப்பு வந்தால் விமர்சிக்க வேண்டியது. இதெல்லாம் ஒரு அனுபவம் வாய்ந்த அரசியல் கட்சிக்கு அழகல்ல. ஆனால் இந்த வேலையை தான் திமுக சமீப காலமாக செய்து வருகிறது. உயர்நீதிமன்றத்தில் தங்களுக்கு எதிரான தீர்ப்பு சொன்னால் அந்த நீதிபதிகளை திமுகவினர் சோசியல் மீடியாவில் வசைப்பாடுகிறார்கள். இப்படியான நிலையில்தான் முதலமைச்சர் mk.stalin அவசரப்பட்டு SID அமைத்து தற்போது வசமாக சிக்கி இருக்கிறார். முக்கியமாக karur சம்பவத்தில் விஜய் மீது இருந்த அதிருப்தியை மறைத்து விஜய் அரசியலில் வளர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக திமுக தான் இதை செய்திருக்கிறது. குறிப்பாக karur காவல்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமையில் தான் இது நடைபெற்றுள்ளது என்பது போன்றுதான் அந்த ஏரியா பொதுமக்களின் கருத்துகளும் வெளியாகி வருகிறது. அதனால் இது karur சம்பவம் திமுகவுக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் வேட்டு வைக்கும் செயலாகவே மாறிவிடும் என்று அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பு செய்திகள் வெளியாகியுள்ளன. முக்கியமாக karur சம்பவத்தில் விஜய் மீதும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மீதும் தவறு இருந்தாலும் கூட திமுக அரசு அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் இதில் கோட்டை விட்டுள்ளது. அதனால்தான் 60 ஆண்டு கால திமுகவுக்கு எதிராக karur சம்பவம் திரும்பியுள்ளது. அந்த வகையில் நாங்கள் அதிரடியாக செயல்படுகிறோம் என்று சொல்லி இந்த karur சம்பவத்தில் திமுக பழியை சுமந்து நிற்கிறது. சிபிஐ விசாரணையில் இந்த சம்பவத்தின் பின்னணியில் திமுக புள்ளிகள் யாரேனும் இருப்பதாக தெரிந்துவிட்டால் அது 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். அதோடு karur கூட்ட நெரிசலுக்கு காவல்துறையினர் தாக்குதலும் ஒரு காரணம் என்று கூறப்படுகிறது. அதனால் தமிழக காவல்துறையை வைத்து இதை விசாரிக்காமல் முதலமைச்சர் mk.stalin தானே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டிருந்தாலும் இதிலிருந்து அவர் தப்பித்திருக்கலாம். ஆனால் அவரும் இந்த விஷயத்தில் மிகப்பெரிய அளவில் கோட்டை விட்டவர். சிபிஐ விசாரணைக்கு தற்காலிகமாக தான் உச்சநீதிமன்றம் ஆணை போட்டுள்ளது. அதனால் இதை கூடிய சீக்கிரமே நாங்கள் உடைத்து விடுவோம், சிபிஐ தமிழ்நாட்டிலிருந்து திருப்பி அனுப்பி விடுவோம் என்பது போன்ற ஒரு கருத்தை சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டு வருகிறார்கள். காரணம், karur விவகாரத்தில் சிபிஐ உத்தரவுதான் சரியாக இருக்கும் என்ற முடிவுக்கு உச்சநீதிமன்றம் வந்துவிட்டது. அதனால்தான் இந்த உத்தரவு பிறப்பித்ததுமே mk.stalin நியமித்த ஒரு நபர் ஆணையம் சென்னை உயர்நீதிமன்றம் SID விசாரணை குழுவை கலைத்துவிட்டு மூத்த பொறுப்பையும் சிபிஐயிடம் உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. அதனால் mk.stalin கூறி வருவது போன்று இது உச்சநீதிமன்றத்தின் தற்காலிக தீர்ப்பல்ல, karur சம்பவத்தை சிபிஐ தான் விசாரிக்க வேண்டும் என்பது உறுதியான தீர்ப்பு என்று பலரும் திமுக பரப்பி வரும் இந்த செய்திக்கு எதிர்கருத்து வெளியிட்டு வருகிறார்கள்.
அடுத்த செய்தி. 41 குடும்பத்தையும் தத்தெடுக்க போகும் விஜய் மனித புனிதராக திட்டம் போடுகிறாரா? karur பிரச்சாரத்தில் உயிரிழந்த 41 குடும்பத்திற்கும் தலா 20 லட்சம் நிதி வழங்குவதாக அறிவித்திருக்கும் விஜய் இன்னும் சில தினங்களில் karur சென்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறப்போகிறார். இந்த நேரத்தில் உச்சநீதிமன்றம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சாதகமான தீர்ப்பு சொல்லியிருப்பது திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக விஜய் கட்சியின் தொண்டர்கள் karur சம்பவத்தின் பின்னணியில் திமுகவின் செந்தில் பாலாஜி இருப்பது போன்று தொடர்ந்து செய்திகளை பரப்பி வருகிறார்கள். அதோடு இந்த சம்பவத்துக்கு பிறகு ஒரு வீடியோ மட்டும் வெளியிட்டிருந்த விஜய் உச்சநீதிமன்றம் cpi விசாரணைக்கு உத்தரவு போட்டதை அடுத்து எக்ஸ் பக்கத்திலும் நீதி வெல்லும் என்று ஒரு பதிவு போட்டிருந்தார். இந்த நேரத்தில் karur சம்பவத்தை அடுத்து தலைமறைவாக இருந்து வந்த புஸ்ஸி ஆனந்த் 17 நாட்களுக்கு பிறகு நேற்று விஜயின் நீலாங்கரை இல்லத்துக்கு வந்துள்ளார். அதிலிருந்து பொதுமக்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் மீது ஏற்பட்டுள்ள அதிருப்தியை போக்கும் நடவடிக்கைகளில் அவர்கள் இறங்கியுள்ளார்கள். இந்த நேரத்தில் karur பிரச்சாரத்தில் உயிரிழந்த 41 பேர் குடும்பத்தையும் நடிகர் விஜய் தத்தெடுக்கப் போவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. விஜய் தரப்பு இப்படி ஒரு தகவல் வெளியிட்டதை அடுத்து இதை வைத்து அவர் தன்னை மனித புனிதராக்கிக் கொள்ள திட்டமிடுகிறார் என்று திமுகவை சேர்ந்த உடன்பிறப்புகள் சோசியல் மீடியாவில் விமர்சித்து வருகிறார்கள். மேலும் இந்த karur வழக்கு கொடுத்த விசாரணை உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு மாறி இருப்பதால் விஜய் உற்சாகம் அடைந்திருக்கிறார். விரைவில் karur செல்லப் போவதோடு முதன்முறையாக மீடியாக்களையும் விஜய் சந்திக்கப் போகிறாராம். அப்போது தனது தரப்பு விளக்கத்தையும் அவர் கொடுக்க போகிறாராம். ஆனால் இந்த நேரத்தில் திருப்புவனம் கோவில் நிர்வாகி அஜித்குமார் மரண வழக்கில் cpi விசாரணைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தார் விஜய். அதோடு பாஜகவின் கைப்பாவையான cpi விசாரித்தால் இந்த வழக்கு என்னவாகும் என்று அவர் கேள்வி எழுப்பினார். இந்த நேரத்தில் தற்போது karur வழக்கு cpi விசாரணைக்கு உத்தரவிட்டிருப்பதை விஜய் வரவேற்றுள்ளார். அதனால் இதுவும் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகிறது.
தமிழ்நாட்டில் ஹிந்திக்கு மொத்தமாக தடை போடுகிறாராம் mk.stalin. அதாவது திமுக தொடங்கிய காலத்திலிருந்து மத்திய அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்த ஒரு காரணமும் இல்லை என்றால் உடனே இவர்கள் இந்தி மொழியை கையில் எடுத்து விடுவார்கள். அதைத்தான் mk.stalin இப்போது வரை செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில மத்திய அரசின் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தில் ஹிந்தி திணிப்பு இருப்பதாக சொல்லி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். அதோடு கடந்த மார்ச் மாதத்தில் 2025-26 ஆண்டுக்கான மாநில பட்ஜெட் சின்னத்தில் தேசிய ரூபாய் சின்னத்துக்கு பதிலாக ரூ என்ற எழுத்தை போட்டிருந்தார் mk.stalin. இதை மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் விமர்சனம் செய்தார். இந்த நிலையில் தற்போது ஹிந்தி திணிப்பை தடுக்கும் நோக்கத்தில் ஒரு புதிய மசோதாவை சட்டமன்றத்தில் mk.stalin கொண்டு வரப்போகிறார். இந்த மசோதா படி தமிழ்நாட்டில் ஹிந்தி விளம்பர பலகைகள், ஹிந்தி விளம்பரங்கள், அரசு அலுவலகங்களில் இந்தி பெயர்கள் எந்த ஒரு கோப்புகளிலும் இடம்பெறக்கூடாது என்று இந்த சட்டத்தில் கொண்டு வரப்பட்டுள்ளதாம். ஆனால் ஹிந்தி என்பது இந்தியாவில் அதிகப்படியான மக்கள் பேசும் மொழி. அதனால் அலுவல் மொழியாகவும் அங்கீகரிக்கப்பட்டு நடைமுறையில் இருந்து வருகிறது.
அப்படி இருக்கும்போது அதை எப்படி மு.க. ஸ்டாலின் முழுவதுமாக தடுக்க முடியும் என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. இது குறித்து அரசியல் விமர்சகர்கள் கூறும்போது, சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதால் மத்திய பாஜக அரசுக்கு எதிரான அரசியல் செய்ய மு.க. ஸ்டாலினுக்கு எந்த ஒரு அஸ்திரமும் கிடைக்கவில்லை. அதன் காரணமாகவே மீண்டும் இந்த ஹிந்தியை அவர் கையில் எடுத்திருக்கிறார். இப்படித்தான் ஹிந்தியை வைத்தே திமுக இருக்கும் வரை இவர்கள் அரசியல் வண்டியை ஓட்டிக்கொண்டே இருப்பார்கள் என்று பலரும் கிண்டலாக விமர்சிக்கிறார்கள்.